ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமையும் சஷ்டியும் இணைந்து வருகிறது. முருகனின் ஆறெழுத்து மந்திரத்தை எழுதுங்கள், நீங்கள் நினைத்தது 6 நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன மந்திரம், எப்படி எழுதணும், இதை எழுதுவதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த சஷ்டி அன்று முருகப்பெருமானை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டி வருகிறது. சஷ்டி அன்று யார் ஒருவர் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம எப்பெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், யாருமே நம்மளுக்கு உதவுறதுக்கு இல்லை, நான் ஒரு அனாதையா நிக்கிறேன், சோகத்துல உச்சியில இருந்தாலும் சரிங்க, நாம முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா ஓடோடி வந்து நம்மளுடைய கஷ்டத்தை போக்குவார். இது குழந்தை வரத்திற்கு மட்டும் சஷ்டி அன்று விரதம் இருப்பது கிடையவே கிடையாதுங்க. குழந்தை வரத்திற்கும் சேர்த்து விரதம் இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் சரிங்க, அதை நான் நம்ம கூட ஒரு தோழனா, ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா நம்ம கிட்ட வந்து அரவணைச்சு நான் இருக்கேன், நாம் யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்ற வாசகம் கூட அவருக்கு சொந்தமானதாக. நம்ம எவ்வளவு பெரிய துன்பத்துல எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் முருகப்பெருமான் ஓடோடி வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். அப்படி நாளைய தினத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சஷ்டியும் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாள்ல நம்மளுக்கு என்ன தேவைகளோ அதை முருகப்பெருமான் கிட்ட இருந்து நாம எப்படி பெற்றுக்கொள்ளலாம், அவரை எப்படி நாம சஷ்டி அன்று வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானினுடைய படம் இருக்குதுன்னாலும் சரிங்க, வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க வேல் மாறல் வந்து பாராயணம் பண்ணுங்க. வேல் பூஜைக்கு அபிஷேகம் செய்யுங்க வேலுக்கு. அந்த மாதிரி வேல் பூஜையும் செய்யலாம். எங்க வீட்டுல வேல் கிடையாதுமா, படம் மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்கள் உங்க கையால மாலையா கட்டி நீங்க சாத்துவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பை தரக்கூடியது. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் இருந்தா கூட முருகப்பெருமான் மனதார ஏற்றுக்கொள்வார். அதனால உங்களால என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. சிறப்பான நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்பவுமே விசேஷமானது. அதனால சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபம், அது வெற்றிலை தீபமாகவும் நீங்க ஏற்றிக்கொள்ளலாம், இல்லை சும்மா சாதாரணமா ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றி கொள்ளலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 முறை, 66 முறை, 666, 6666, இப்படி 6இல் முடியக்கூடிய அந்த டைம் வந்து நீங்க இதை எழுதணும். 6 தடவை எழுதலாம், 66 தடவை எழுதலாம், 666 தடவை எழுதலாம், 6666 தடவையும் இந்த மந்திரத்தை நீங்க எழுதலாம். ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து நினைச்சுக்கோங்க. இப்போ குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கலாம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, சொந்த வீடு வேணும் அப்படின்னாலும் சரி, வாழ்க்கையில வந்து செல்வம் அதிகரிக்கணும், வருமானம் பெருகணும் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்க மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்க மேல நீங்க எழுத ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு அன்ரூல் பேப்பர்ல எடுத்துக்கோங்க. அதை வந்து ஓம் அப்படின்னு போட்டுட்டு அதற்கப்புறம் நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க எழுதலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை எழுதணுமோ அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து உங்களுக்கு 3 சாய்ஸ் கொடுத்துருக்கிறேன். 66, 666, 6666 தடவை. இந்த 3ல உங்களுக்கு எத்தனை முறை எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்க எழுதி கொள்ளுங்கள். எழுதி முடிச்சிட்டு அந்த பேப்பரையும் முருகனுடைய பாதத்திற்கு பக்கத்திலே வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்க தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நாங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நீங்க காலையிலேயே குளிச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட ஒரு தீபம், நெய் தீபம் ஏத்திட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு உங்க விரதத்தை நீங்க காலையிலேயே துவங்கி கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை எல்லாம் நீங்க மாலை 6 மணிக்கு மேல செய்யலாம். முருகப்பெருமானினுடைய 6 எழுத்து மந்திரமான ஓம் சரவணபவ அப்படிங்கிறதுக்கு என்னவெல்லாம் நம்மளுக்கு சக்திகள் கிடைக்குதுன்னு பாருங்களேன். இந்த ஓம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டுதான் இந்த படைத்தல் தொழிலையே அவங்க வந்து செய்யறாங்க. இது வந்து பிரம்மதேவருக்கு மறந்து போச்சு. அப்ப பிரம்மதேவர் உங்களுக்கு மறந்து போச்சு அப்படின்னு அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறாரு, முருகன் சிறையில வச்சிடுறாரு. அத வந்து விட்டுடுங்க, பிரம்மா இல்லாம எங்களால என்ன தொழில் செய்ய முடியும், படைத்தல் தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது இல்லையா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட கேக்குறாரு விஷ்ணு. அப்போ இவருக்கு வேதத்தின் அடிப்படையில படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வேதம் எதனின் அடிப்படையில நாம படைக்கிறோம் அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அப்ப விஷ்ணு போய் சிவபெருமான் கிட்ட கேக்குறாரு. சிவபெருமான் வந்து கேக்குறாரு, பிரம்மனை வந்து விட்டுரு, எதுக்கு சிறையில அடைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவரு சொல்றாரு, இவருக்கு எதன் அடிப்படையில் நம்ம படைத்தல் தொழிலை பண்றோம் அப்படிங்கிறதே மறந்து போய் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனாலதான் நான் வந்து இவரை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னா, எனக்கு தெரியும், ஆனா உனக்கு தெரியுமா அப்படின்னு சிவபெருமான் திரும்பவும் முருகன் கிட்ட கேட்கிறார். அப்ப முருகப்பெருமான் வந்து சொல்ல ஆரம்பிச்ச உடனேவும், எப்பவுமே கூறுபவர் குரு, கேட்கிறவர் சிசியன். அப்ப சிசியன் எப்படி கேட்கணுமோ அந்த முறையில நீங்க கேட்டாதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். அதான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு வாயை பொத்தி மண்டியிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, எதன் அடிப்படையில் இந்த படைத்தல் தொழில் நடைபெறுகிறது அப்படின்னு. இந்த முருகப்பெருமானுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, பார்வதியும் சிவனும் அவங்க வந்து இந்த படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் இந்த தொழிலை வந்து நாம எப்ப எந்த முறையில செய்யறோம் அப்படின்றத பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதியின் மடியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார் குழந்தையாக இருக்கும்போது. அப்ப அவருக்கு அத்தனையும் அத்துப்படி. அதனால அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கு தெரியல. அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பவர், அவருக்கு அனைத்தும் அத்துப்பிடி. அதனால அவரை நாம வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், வினைகள் அனைத்தையும் வேரோடு தீர்த்து வைப்பார். நீங்க மற்ற கோவில்களுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அமைதியா நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வந்துருவோம். ஆனா முருகப்பெருமானுடைய சந்நிதிக்கு போனோம் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிப்பார். அனைவரும் அடுத்த வினாடியே அரோகரா அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானை நாம நினைத்தோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் ஓடோடி விடும். நாளைய தினத்தில் வரக்கூடியது வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டி வருகிறது, கூடுதல் சிறப்பானது. இந்த அற்புதமான நாள்ல இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க எத்தனை முறை எழுதுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எனக்கு சொல்லுங்க. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா நீங்க இதை எழுதின 6 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரிங்க, முருகன் மீது ஆணையாக சொல்கிறேன், நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம முருகப்பெருமான நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து நீங்க எத்தனை முறை எழுதுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் அது உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன நடக்குமே தவிர, ஆனா நிச்சயம் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை நடத்தி வைப்பார். இயற்கைக்கு புறம்பானதை எதுவுமே நாம கேட்கக்கூடாது கடவுள்கிட்ட. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ என்ன அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இதை எழுத ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயம் நீங்க நினைச்சது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.